வணக்கம். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போயிடலாம். தன் முகத்தில் சில்லென்ற பன்னீரை யாரோ பளிச்சென்று அள்ளி தெளித்தது போன்ற வெதுவெதுப்புடன் விழித்த மிருணா வேகமாக அவனை விலக்கி தள்ளிவிட்டு குளியல் அறைக்குள் தஞ்சம் புகுந்தாள். இதயம் தாறுமாறாக துடிக்க ஆரம்பித்து தன்னிலை இழக்க கன்னத்தில் பதிந்த அந்த ஈரப்பதிவு இதயத்திலும் ஆழமாய் பதிவதாய் தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டவள் மெதுவாக பல் துவக்கி குளித்துவிட்டு வெளியில் வந்தபோது நல்ல வேளையாக முகிலன் அங்கு இல்லை. அன்று காலையிலேயே அவளை அழைக்க வருவதாக லிங்கம் கூறியிருந்தார். சில்க் காட்டன் புடவை அணிந்து முடியை தளர பின்னி தயாராக கீழே வந்தபோது வாக்கிங் முடித்து வந்து பேப்பர் படித்து கொண்டிருந்தான் அவன். அவளை கண்டதும் குறும்புடன் குட் மார்னிங் என்று கூறி ஒற்றை கண்ணை சிமிட்ட பார்வையை சற்றென்று தளர்த்தியவள் பதிலுக்கு மெதுவாக காலை வணக்கம் கூறினாள். பிறகு தப்பித்தோம் பிழைத்தோம் என்பது போல் அவசரமாக உள்ளே சென்றபோது எதிரில் வந்த தமிழரசி, பூஜை அறையில போய் சாமிக்கு விளக்கேத்திடு, உங்க அப்பா அம்மா வர நேரமாச்சு, வந்தவுடனே நீ கிளம்பணுமே என்றார். சரியத்த என்றபடி சென்றவளை பார்த்தபோது தான் விரும்பியதை போல் சீரும் நகையுமாய் பெரிய பணக்கார வீட்டு பெண் மருமகளாக வந்திருந்தால் இதுபோல் தன் பேச்சை கேட்டிருப்பாளா என்ற ஐயம் அவருக்குள் மெதுவாக எழுந்தது. லிங்கமும் தேம்பாவணியும் வந்தவுடனே மற்றதெல்லாம் மறந்து போனது. அவர்களுக்கு டிஃபன் வைத்த பிறகு ஆர்வமாக கிளம்புவதில் ஈடுபட்டது மனம். மாமனார் மாமியாரை வரவேற்று அன்புடன் பேசிக் கொண்டிருந்த முகிலனை பார்த்தாள். அவளுக்குள்ளே மெல்லிதாய் ஓர் உயிர்ப்பூவின் மலர்வு. சுந்தரபாண்டியனும் தமிழரசியும் சம்பந்திகளிடம் இயல்பாக பேசி பழக தன் குடும்பத்தாரை அவர்கள் ஏற்றுக்கொண்ட விதம் நெஞ்சை நெகிழ்த்துவதாய். பெரியவர்களின் காலில் விழுந்து நமஸ்கரித்த பிறகு மாடிக்கு சென்று தன் சுட்கேஸை எடுத்தபோது முகிலனின் குரல் தடுத்தது. ஒரு மாசம் கழிச்சு நீ வர வரைக்கும் நினைவுல இருக்கிற மாதிரி எனக்கு எதுவும் ஸ்பெஷலா கிடையாதா? இரு புருவங்களையும் உயர்த்தியபடி கேட்க அவள் நிமிர்ந்த போது அவன் பார்வை வெகு கூர்மையாய். அவளுக்குள் இனம் புரியாத ஒரு உணர்வு சிற்றுளியாய் செதுக்கியது அவன் பார்வை. உடனே குனிந்தவள் புரியலை என்றாள் மெதுவாக. ம், உண்மையா புரியாதவங்களுக்கு சொல்லி தரலாம், ஆனா புரியாத மாதிரி நடிக்கிறவங்க கிட்ட என்ன பண்றது? மாமா எடுத்துட்டு வந்த டாக்ஸி அனுப்பிட்டேன், நானே உங்களை விட்டுட்டு வந்துடுறேன் என்று கிளம்பினான். வீட்டிற்கு வந்து அவர்களை இறக்கிவிட்ட பிறகு அவன் கிளம்பியதும் வழி அனுப்ப வெளியே வந்தாள் மிருணா. உம், இந்த ஒரு மாசமும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். உன்னை பார்க்க நான் இங்க வரலாம்ல? தாழ்ந்த குரலில் அவன் கேட்க மெதுவாக தலையசைத்தாள். பிறகு அவனுடைய கார் கண்ணை விட்டு மறையும் வரை நின்று பார்த்திருந்தவளுக்கு நெடுநாள் பழகிய ஒரு நண்பனை பிரிவது போன்ற ஒரு உணர்வு. சிறிது நேரத்தில் மீனாவும் வந்துவிட மனம் இயல்பான மகிழ்ச்சியுடன் அங்கு தன்னை இணைத்து கொண்டது. இடையில் அந்த பைத்தியக்கார பெண்ணின் நினைவு வந்தாலும் பிடிவாதமாக அதை மனதில் ஓரம் தள்ளி வைத்தாள் அவள். இப்ப எப்படி இருக்காரு மீனா உன் வீட்டுக்காரரு? தேம்பாவணி கேட்டதும் அம்மா எச்சரிக்கும் தோணியில் மீனா விழிகளை தங்கையிடம் திருப்பினாள். அவளுக்கும் தெரியட்டோண்டி, இப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சே, அவ என்ன சின்ன பொண்ணா? பிடிக்கையுடன் கூறினார் அம்மா. என்னக்கா என்ன பிரச்சனை? ஆதரவாக கேட்டவளின் மடியில் சரிந்து அழ ஆரம்பித்த மீனா தங்கவேலுவை பற்றிய உண்மைகளை எல்லாம் கூற மிருணாவின் மனதில் யாரோ சாட்டையால் அடித்தது போன்ற ஒரு வலி. உடைந்து போனவளை சமாதானப்படுத்திய மிருணா, அக்கா தைரியமாயிரு, எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாதே என்று தேற்றுதல் கூறி சாப்பிட வைத்து அனுப்பி வைத்தாள்.
அன்றிரவு மிருணாவை அழைத்த லிங்கம் ஒரு பேங்க் பாஸ் புத்தகத்தை எடுத்து நீட்டினார். இந்தாம்மா, உன் பேர்ல என்னால முடிஞ்ச ஒரு தொகையை பிக்சட் டெபாசிட்ல போட்டு இருக்கேன், சிறு முறுவலுடன் கூறினார். இப்ப ஏன்பா இதெல்லாம்? அவள் கேட்டாள். நம்ம நிலம் ஒன்ன பக்கத்து ஊருக்காரன் ஆக்கிரமிச்சுட்டு தகராறு பண்ணிட்டு இருந்தான் இல்லையா? நம்ம சின்ன மாப்பிள்ளை தான் அதை பேசி முடிச்சு வேற ஒருத்தருக்கு விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தந்தாரு. அந்த பணத்தை மூணா பங்கிட்டு உங்க மூணு பேருக்கும் பேங்க்ல போட்டு இருக்கேன். ஆனா மீனாவோடதை மட்டும் நான் வச்சிருக்கேன். உங்க அம்மாவுக்கு அப்புறம் அந்த தொகையும் அவளுக்கே போய் சேர்ற மாதிரி செஞ்சிருக்கேன். இதுல உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையே மிருணா? என்னப்பா இப்படி கேக்குறீங்க? இந்த பணத்தையும் அக்காவுக்கே கொடுத்திருந்தீங்கன்னா நான் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். என்னை பத்தி கவலைப்படாதீங்க, உங்க மாப்பிள்ளை பாத்துப்பாரு. அக்காவுக்கு தான் இப்போ ஒரு பாதுகாப்பு தேவை என்றாள் மிருணா. மறுநாளே அவளை காண வந்த முகிலன் அவளை தனியே தோட்டத்திற்கு அழைத்து சென்றான். மிருணி, இப்ப அந்த பைத்தியத்தோட குழந்தைக்கு யார் காரணம்னு ஆராயதை விட அதுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன். அப்பவும் அதான் சொல்றாங்க. பக்கத்து ஊர்ல அப்பாவோட ஃப்ரெண்டு மைக்கேல் தான் ஃபாதரா இருக்காங்க. அங்க ஒரு கருணை இல்லத்தையும் அவங்க நடத்திக்கிட்டு வராங்க. அதனால அந்த பொண்ணை அங்க சேர்த்துடலான்னு அப்பா சொன்னாங்க. அங்க எல்லாரையும் சேர்த்துப்பாங்களா? அவள் சந்தேகத்துடன் கேட்டாள். அப்பா மைக்கேல் அங்கிள் கிட்ட பேசிட்டாங்க. அங்கே மன வளர்ச்சி இல்லாதவங்களும் அனாதைகளும் தான் நிறைய இருக்காங்க. அந்த பெண்ணும் அங்கேயே இருக்கட்டும், பிரசவம் ஆகட்டும் பார்ப்போம் என்றான் யோசனையுடன். முகிலனையே பிரமிப்புடன் நோக்கி கொண்டிருந்தவளுக்கு அந்த நிமிடம் தங்கவேலுக்கும் அவனுக்கும் இடையே இருந்த மலையளவு வித்தியாசம் புரிவதாய், என்ன அற்புதமான மனிதன், மனிதநேயம் மிகுந்தவன், எல்லாவற்றையும் விட இவன் என் கணவன் என்ற பெருமை மனதிற்குள் புது சிலிர்ப்பை ஏற்படுத்த முகம் மலர்ந்தது. என்ன மகாராணி இந்த சாம்ராஜ்யத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது? குறும்பு கசிந்த அவன் குரலில். ம், கண்ட்ரோல் பண்ண ராஜா இல்லாம சுதந்திரமா இருக்கா இல்லையா? அதான். வார்த்தைகள் அதே வேகத்தில் வந்துவிட தன்னால் கூட அவனுக்கு இணைந்து இப்படி ரசனையுடன் பேச முடிகிறதே என்ற ஆச்சரியமும் பரவசமும் ஒருங்கே எழுந்தன. முகிலன் கண்களை இடுக்கி அவளையே குறுகுறுத்த விழிகளால் வருடினான். ஏய், என்ன இங்க வந்ததும் பேச்சு ரொம்ப நல்லா வருது, அங்க பாதி வெறும் காத்துதான் வரும் என்றான் கேலியாக. தவிப்புடன் தலைகுனிந்தவள், உள்ளே வாங்க, அம்மா உங்களுக்காக ஏதாவது டிஃபன் செஞ்சிருப்பாங்க என்றாள். பாவம், அவங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நான் கிளம்புறேன் என்றவனிடம், லேண்ட் விஷயமா நீங்க தான் உதவி செஞ்சதா அப்பா சொன்னாங்க, ரொம்ப thanks என்றாள் அவள். கண்கள் மின்ன, இந்த செப்பு வாயால வெறும் thanks மட்டும்தான் உனக்கு சொல்ல தெரியுமா? சீண்டலாக கேட்டுவிட்டு முகிலன் உடனே கிளம்பினான். அன்று அவன் நீங்கி சென்ற உடனே ஒரு கணம் அவள் உலகமே இயங்காது நின்றதை போல் ஏதோ ஒரு உணர்வு. அந்த வாரம் முழுவதுமே எதையோ இழந்துவிட்ட உணர்வுடன் நத்தையாய் நகர்ந்து செல்ல ஒரு நாள் அதிகாலையில் அவளுக்கு போன் செய்தான் முகிலன். ஹலோ. அவனுடைய ஆழ்ந்த குரல் சுகமாக அவள் மனதில் சாமரம் வீசியது. மிருணி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் தெரியுமா? உன் மாமியாரோட பையனுக்கு பிறந்த நாள். அந்த குட்டி பையனை விஷ் பண்ண மாட்டியா? சீண்டலாக அவன் கேட்டபோதுதான் அவன் கூறியதன் பொருளே உரைத்தது. ஓ, happy birthday, many more happy returns என்றாள் மகிழ்ச்சியுடன். இன்னைக்கு உண்மையே ஹாப்பி பர்த்டேயா நான் உணரணும்னா என் கூட நீ நாள் முழுக்க இருக்கணும். உங்க வீட்டுல உள்ள எல்லோருக்கும் நம்ம வீட்டுல தான் மத்தியான சாப்பாடு. ஆனா உனக்கும் எனக்கும் காலையில கொஞ்சம் வேலை இருக்கு. எட்டு மணிக்கு நான் அங்க வருவேன், நீ ரெடியா இரு, ஒரு இடத்துக்கு போறோம். எங்க? அவள் ஆவலுடன் கேட்க, அது சர்ப்ரைஸ், ஆனா நமக்கு அங்கே தான் டிஃபன். மாமா கிட்ட அப்பா பேசணுமா, போன் அவர்கிட்ட கொடு என்றான்.
அப்பா அம்மா இருவரும் அவளை வாழ்த்திய பிறகு குளித்து தயாரானவள் அவன் கோவிலுக்கும் ஹோட்டலுக்கும் தன்னை அழைத்து செல்வானோ என்ற யோசனையுடன் காத்திருந்தாள். அவசரமாக ஸ்வீட் மட்டும் செய்து வைத்துவிட்டு அனைவரும் அவனை எதிர்பார்த்திருக்க ஜீன்ஸிலும் டி ஷர்ட்டிலும் அம்சமாக வந்து இறங்கினான் முகிலன். முதல் முதலாக அவனை அந்த உடையில் பார்த்ததும் மூச்சடைத்து போனது மிருணாவுக்கு. நேரிலும் அவனை வாழ்த்திவிட்டு இனிப்பை தந்து முகிலன் சாப்பிட்ட பிறகு ஒரு மோதிரத்தை லிங்கம் பரிசளிக்க கிளம்பினார்கள். அவனையே அடிக்கடிக்கு ஓரக்கண்ணால் நோக்கியபடி அலைப்புறுதலுடன் அமர்ந்திருந்தவளை அவன் கவனித்து விட்டான். அவர்களிடம் விடை பெற்று இருவரும் காரில் போய்க் கொண்டிருக்கும் போது கேட்டான், என்ன என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா? அதுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்? தயக்கத்துடன் நிமிர்ந்தவள், நீங்க ஏன் தினமும் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? கேட்க கூடாது என்று நினைத்தாலும் கேட்டு விட்டாள். நான் கலெக்டர் வேலை பார்க்கலாமா? வயலுக்கும் தோப்புக்கும் போறதுக்கு வேட்டி சட்டை தான் சரி. நம்ம பாரம்பரிய உடையும் அதுதான். முக்கியமான நாள் வெளியூர் போனா மட்டும் இப்படி. அவனுடைய கார் கோவிலையும் தாண்டி செல்ல யோசனையுடன் அவள் மௌனமாக அமர்ந்திருந்தாள். கார் நேராக பக்கத்து ஊருக்கு சென்று அந்த கருணை இல்லத்தின் வாசலில் நின்றது. ஆச்சரியத்துடன் திரும்பியவளிடம், ஒவ்வொரு வருஷமும் என் பிறந்த நாளுக்கு இங்கதான் காலையில டிஃபன் சாப்பிடுவோம். இங்க எல்லாருக்கும் நம்ம செலவுல தான் இன்னைக்கு சாப்பாடு டிஃபன் எல்லாம். இந்த தடவை தான் அப்பாவும் அம்மாவும் உன்னை அழைச்சிட்டு போக சொல்லிட்டாங்க இயல்பாக கூறினான். உள்ளே சென்று ஃபாதர் மைக்கேலை பார்த்து பேசிவிட்டு அவருடன் சாப்பிடும் அறைக்கு சென்றன. எஸ்தர் இங்க வா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு என்று அழைத்தார் ஃபாதர். எஸ்தரா? யார் ஃபாதர் அந்த பொண்ணு என்றபடி முகிலன் திரும்பினான். தலைமுடி பாப் செய்யப்பட்டு ஒரு நீண்ட நைட்டியை போன்ற உடை அணிந்து அந்த பைத்தியம் அங்கு நின்றிருந்தாள். இவர்தான் உன்னை இங்கு சேர்த்து விட்டார், இவர்களுக்கு வணக்கம் சொல்லு. அவர் கூற இரு கையையும் இணைத்து கோணலான சிரிப்புடன் அவள் வணங்கிய போது பரிதாபமாக இருந்தது. நீ இவளை அழைச்சிட்டு வந்து இங்க சேர்த்த உடனே இவளுக்கு எஸ்தர்னு பேர் வச்சிட்டோம்பா, சிறு புன்னகையுடன் ஃபாதர் கூறினார். இத்தனை நாள் அவளுக்கென்று ஒரு பெயர் கூட இல்லாமல் அந்த பெண் தன் சுயத்தை தொலைத்து நின்றதும் அவளை பற்றி யோசிக்கும் போது கூட அனைவரும் பைத்தியம் என்று நினைவு கூர்ந்ததையும் நினைத்தால் மனதின் ஓரம் சுர் என்று ஒரு வலி எழுந்தது மிருணாவிற்கு. முதலில் சிறு பிள்ளைகளுக்கு உணவளித்து விட்டு பிறகு பெரியவர்களுடன் அவர்கள் இருவரும் அமர்ந்து சாப்பிட்ட போது அவர்கள் அனைவரும் கூறிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அவள் மனதை கசிய செய்தன. அங்கிருந்த மன வளர்ச்சி குன்றிய சில மழலை மலர்களை பார்த்தபோது பிறரை அழிக்கும் வக்கிரங்கள் இன்றி மனதில் மகப்படாமல் மானுடம் வென்றது மனிதர்களாய் வெகுளித்தனமும் புன்னகையும் மட்டுமே சுமந்த ஒருவித தெய்வ நிலையாய் தோன்றியது. மனம் நிறைந்த விழிகள் பளபளக்க நிமிர்ந்தவள், thank you Mugil என்றாள் உணர்ச்சிகள் நிறைந்த குரலில். Welcome. நீ எனக்கு கொடுத்த அருமையான பர்த்டே கிஃப்ட் எது தெரியுமா? இப்ப சொன்னியே அழகா முகில்னு, அதான் கூறியவனின் விழிகளில் மகிழ்ச்சி பூக்கள் மலர்ந்திருந்தன. தொடரும்.